எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் ஆன்மீக இசை சொற்பொழிவாளர் ஆர் பூமிஜா பேசுகிறேன். இன்னைக்கு நம்மளோட பதிவில் ஸ்ரீமத் பாகவதம் நம்ம சுவாரஸ்யமாக அனுபவிக்கலாம். இதுக்கு முன்னால் உள்ள பதிவுகள் நம்ம அனுபவிச்சுட்டு வரோம். பகவானோட அனுகிரகத்தால் விஷ்ணு மாயையும் தெரிஞ்சுண்டு அதில் விழாம ஆட்படாம எந்த விதமான மாயைகளுக்கும் ஆட்படாம மார்க்கண்டேய மகரிஷி பகவான் மட்டுமே சரணாகதி அப்படிங்கிறதுல ரொம்ப திருடமா இருக்கார். அந்த விஷ்ணு மாயையை பார்த்ததுக்கு அப்புறமா அவருக்கு இன்னும் அந்த வைராகியம் திடப்படுறது. அதே வைராகியத்தோட தன்னோட ஆசிரமத்துல உட்காந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கார், தியானம் பண்ணிட்டு இருக்கார். எந்த விதமான சங்கல்பமும் இல்லாம அவர் தியானம் பண்ணிட்டு இருக்கும் போதே அந்த வழியா ஆகாச மார்க்கமா பகவான் பரமேஸ்வரன் பார்வதி தேவியோட அப்படி நந்தி வாகனத்துல ஏறி வரார். அப்படி வர பகவானுக்கு மார்க்கண்டேயரை பார்த்து பேசணும்னு ஆசை வந்துடுதான். ஆசைனா என்ன? பகவான் ஆசையெல்லாம் கடந்தவர். பக்தன் எந்த அளவுக்கு குவாலிஃபைடா இருக்கானோ அந்த அளவுக்கு பகவானும் அதுக்கு கீழே அடியாருக்கு அடியாரா பகவான் இருப்பார். அதனால தானே அப்படி சொல்றோம் நம்ம. பக்தனோட பாத்திரம் எந்த அளவுக்கு நல்ல திடமா இருக்கோ அந்த அளவுக்கு பகவானும் அதுல கருணை அப்படிங்கிற அந்த மழையை பொழிஞ்சுட்டே இருப்பார். பக்தன் ஓட்ட பாத்திரமா இருந்தான் அப்படின்னா ஒரு சொட்டு கூட அதுல தங்காது. பகவான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கருணை தான் பொழிவார். எப்படி சூரியனோட ஒளி ஒரே மாதிரி பிரகாசமா தான் இருக்கு, அது நன்னா கிளியர் கிறிஸ்டலா இருக்கக்கூடிய அந்த ஜலத்துல விழுந்ததுன்னா அப்படியே தக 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 தகன்னு அப்படி ஜொலிக்கும். அதே சூரிய ஒளி சாக்கடையில விழும்போது பார்த்தோம்னா நமக்கு ரிஃப்ளெக்ஷனோ அந்த ஒளியோ எதுவுமே தெரியாது. அது மாதிரி தான் பகவானோட கருணையும் சமமா இருக்கு. ஆனா பக்தன் எந்த அளவுக்கு பக்குவமா எந்த அளவுக்கு சரணாகதியா இருக்கானோ அந்த அளவுக்கு பகவானோட கருணையையும் அனுகிரகத்தையும் ரொம்ப சீக்கிரமா வாங்கிக்கிறான், ரொம்ப நிறைய வாங்கிக்கிறான். இப்போ மார்க்கண்டேய மகரிஷி நன்னா ஃபுல் குவாலிஃபைடா இருக்கார். அதனால பகவானுக்கே அவரை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. அப்போதான் உள்ள அந்த ஆசிரமத்துக்குள்ள வரும்போது மார்க்கண்டேயர் எந்த விதமான உருவமும் வச்சுக்காம அருவமா தியானம் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு தெரியறது. உடனே பரமேஸ்வரன் தன்னோட ரூபத்தை மார்க்கண்டேயருக்குள்ள அப்படி செலுத்துறார். அவ்வளவுதான், ஒரே ஒரே ஒரு நொடியில கோடி மின்னல்கள் ஒண்ணு சேர்ந்தா எப்படி இருக்குமோ அவ்வளோ பளிச்சுன்னு ஒரு ஃப்ளாஷ் ஒண்ணு மார்க்கண்டேயரோட மனசுக்குள்ள அப்படி அடிக்கிறதாம்.
மார்க்கண்டேயருக்கு பிரமிப்பா இருக்கு, என்ன ஒளி இது, என்ன பிரகாசம் இது, இதோட பிரகாசத்தை தாங்க முடியலையே, நம்ம எந்த விதமான உருவமும் வச்சுக்காம தானே நம்ம தியானம் பண்ணிட்டு இருக்கோம், அப்படி இருக்கும்போது இந்த ஒளி எங்கேருந்து வந்தது, இது யார் அனுப்புறா? அப்படி பார்த்துட்டே இருக்கும்போதே பகவானோட ரூபம், பரமேஸ்வர ரூபம் பாதாதி கேசாந்தமா தெரியறதாம். அந்த கால்கள், கால்கள்ல இருக்கக்கூடிய நகம், அந்த நகத்திலிருந்து கோடி சூரிய ஜுவாலை அப்படி வருது. அப்படியே பார்த்துட்டே வரார். இடையில புலித்தோல், கழுத்துல ருத்ராட்ச மாலை, கைகள்ல பல வகையான ஆயுதங்கள், பஞ்ச முகத்தோட பகவான் அப்படி நீண்ட ஜடாமுடியோட அப்படி நிக்கிறாராம், கம்பீரமா நிக்கிறார். மார்க்கண்டேயருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுதான். இவருக்கு புரிஞ்சுதான், எப்பவும் தவம் பண்றவாளோ தியானம் பண்றவாளோ ஏதாவது ஒரு ரூபத்தை வச்சுட்டு தியானம் பண்ணுவா. அந்த ரூபம் நன்னா திடமா உள்ளுக்குள்ள பிரகாசமாக ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னா ஒண்ணு பகவான் வரப்போறார் அப்படின்னு அர்த்தம், அல்லது பகவான் வந்துட்டார் அப்படின்னு அர்த்தம். ஆனா இப்போ மார்க்கண்டேயரோ எந்த ரூபத்தையும் வச்சுக்காம தானே, எந்த சங்கல்பமும் வச்சுக்காம தானே தியானம் பண்ணினார். நம்ம இது பார்த்தோம்னா பாகவதத்துல இன்னொரு ஒரு எவிடன்ஸ் கூட நமக்கு வருது. இந்த குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை துருவன் தவம் பண்ணும்போது நாரத மகர்ஷி அந்த குழந்தைக்கு பகவான் நாராயணனோட ஸ்வரூபத்தை சொல்லி கொடுக்கிறார். பகவான் இப்படிதான் இருப்பார், இந்த மாதிரி இருப்பார், நான்கு கைகளோட இருப்பார், பீதாம்பரம் அணிஞ்சுன்னு இருப்பார், நிறைய ஆபரணங்கள் போட்டுன்னு இருப்பார், நீல நிறத்துல இருப்பார், ரொம்ப கருணை கூர்ந்த முகத்தோட இருப்பார் அப்படின்னு எல்லாம் அந்த குழந்தைக்கு சொல்லி தந்தாராம். குருவா இருந்து சொல்லித்தரார் நாரத மகரிஷி. அப்போ அந்த குழந்தை அதே ரூபத்தை வச்சுண்டு தியானம் பண்றது. அப்போ பகவான் நாராயணன் என்ன பண்ணினாராம், அந்த குழந்தையோட தபஸ் பலித்தமாகி அந்த குழந்தைக்கு காட்சி கொடுக்கிற நேரம் வரும்போது நேரா துருவன் கிட்ட வரல, நா நாரத மகரிஷி கிட்ட வந்தாராம். ஏன் அப்படின்னா எந்த விதமான ரூபத்தை குழந்தைக்கு சொல்லி கொடுத்துருக்கேள் அப்படின்னு கேட்கறதுக்காக வந்தாராம். ஏன்னா இவர் பாட்டு மச்ச அவதாரமோ கூர்ம அவதாரமோ வராக அவதாரமோ சொல்லி கொடுத்து நம்ம பாட்டு இந்த முகத்தோட போய் நின்னா நீ யாரு, நீ வேற யாரோன்னு இந்த குழந்தை சொல்லிடுமோன்னு பகவானுக்கு பயமா. அதனால எப்படிப்பட்ட ரூபத்தை சொல்லி கொடுத்திருக்கேள், எந்த ஸ்வரூபம் அந்த குழந்தையோட மனசுல இருக்குன்னு கேட்டுண்டு வரத்துக்காக நாரத மகர்ஷியை நோக்கி பகவான் போனார் அப்படின்னு பாகவதத்திலே வருது. ஆனா இங்கேயோ மார்க்கண்டேய மகரிஷி எந்த ரூபமும் வச்சுக்கல, எந்த சங்கல்பமும் வச்சுக்கல. அப்படி இருக்கும்போது தன்னால ஒரு ஸ்வரூபம், தன்னால ஒரு ஒளிக்கீற்று மனசுக்குள்ள பிரகாசமாறுது அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவான் வந்துட்டார் அப்படின்னு அர்த்தம்னு அவருக்கு புரிஞ்சதாம்.
ஏன்னா நம்ம துருவனோடது ஏற்கனவே அனுபவிச்சிருக்கோம். நிறைய பாகவதர்கள் எல்லாரும் சரணாகதி தத்துவத்தை தான் உயர்வா சொல்லியிருக்கா, அதை மட்டும்தான் திருடமாவும் சொல்லியிருக்கா. இப்போ மார்க்கண்டேயருக்கு புரிஞ்சுட்டுதான் பகவான் சிவபெருமான் வந்திருக்காருன்னு புரிஞ்சதான் மெல்ல என்ன பண்ணினாராம், கண்ணை அப்படி திறக்கிறாராம். ஆச்சரியமான காட்சி. மனசுக்குள்ள எந்த ஸ்வரூபத்தை பகவான் அனுப்பிச்சாரோ அதே ஸ்வரூபத்தோட பகவான் பரமேஸ்வரன் மார்க்கண்டேயருக்கு தாப்புல நின்னுட்டு இருக்காராம். ரொம்ப கேஷுவலா, வேணா நம்ம போயிட்டு வருமே, தெரிஞ்ச வாழத்துக்கெல்லாம் போயிட்டு வருமே, அந்த மாதிரி பகவான் அப்படி கேஷுவலா நின்னுட்டு இருக்காராம். பக்கத்துல பாக்குறார் மார்க்கண்டேயர், பார்வதி தேவி ரொம்ப தாய்மையோட நின்னுட்டு இருக்காளாம். அப்படியே தாய்மைக்குண்டான கருணை, தாய்மைக்குண்டான தயை அதோட நின்னுட்டு இருக்கா அம்பாள். இவர் பார்த்த உடனே என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன எதுக்காக பகவான் வந்திருக்காருன்னு எதுவும் புரியல. இருந்தாலும் எப்படி பகவானை உபச்சாரம் பண்ணணுமோ ஷோடச உபச்சாரம் எல்லாம் பண்ணி, அர்க்கியம் பாத்தியம் ஆச்சமனியம் எல்லாம் பண்ணி பகவானை உபச்சாரம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி பகவானை தன்னோட குடிலுக்கு வரவேற்றாராம். சாதாரணமா இருக்கிறவானே பகவான் வந்திருக்காரு, நமக்கு என்னெல்லாம் வேணுமோ லிஸ்ட் ஒன்று ஏற்கனவே எழுதி வச்சிருக்கோம், அதை எடுத்துன்னு வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு தானே நம்ம நினைப்போம். அப்படி இருந்தா முதல்ல பகவான் இப்படி ஈஸியா வரவே மாட்டார். இவர் எந்த ஆசையும் இல்லாம இருக்கிறதுனால தானே பகவான் வந்திருக்கார். அதனால மார்க்கண்டேயரும் பேசாமே நின்னாராம். ஏன்னா வந்திருக்கிற பகவானுக்கு என்ன பண்ணணுங்கிறது தெரியும், அது அவரே சொல்லட்டும்னு நிக்கிறார். பகவான் பரமேஸ்வரன் கேட்டாராம், மார்க்கண்டேயா, ரிஷிகளுக்குள்ள உயர்ந்த ரிஷியா இருக்கிற உன்னை பார்க்கும்போது எனக்கு ஆனந்தமா இருக்கு. எத்தனையோ கஷ்டங்கள் வந்தது, எத்தனையோ துன்பங்கள் வந்தது, அதிலெல்லாம் நீ சளைச்சு போகாம சலிச்சு போகாம பகவானை திட்டாம நீ தபஸ் பண்ணிட்டே இருந்த. எல்லா துன்பங்களையும் நீ உன்னோட பக்தியால கடந்த, எதுலையும் ஒன்னு அந்த மாயையில எல்லாம் நீ விழல. உன்னோட திட பக்தியும் சரணாகதியும் பார்த்து எனக்கு சந்தோஷமாச்சு. இப்போ சமீபத்துல உனக்கு விஷ்ணு மாயை கூட என்னங்கிறது புரிஞ்சதுங்கிறதும் எனக்கு தெரியும். அதெல்லாம் சந்தோஷம், அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். இப்போ நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமோ? உன்னை பார்க்கணும்னு தான் வந்தேன். ஆனா உன்னை பார்த்த இந்த தர்ஷன காட்சி இருக்கே, அது வீண் போகப்படாது. அதனால அதுக்காக ஏதாவது ஒரு வரம் கேளுன்னு சொன்னாராம். இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா?
எப்படிப்பட்டவாளும் ஏதாவது ஒரு வரம் கேட்பாளே. ஆனா மார்க்கண்டேயரோ இனிமே எதுவுமே வேண்டாங்கிற முடிவோட இருக்கார். ஆனா பகவான் சொல்றா, நீ ஏதாவது வரம் கேட்டே ஆகணும்னு மார்க்கண்டேயர்கிட்ட பிடிவாதமா சொன்னாராம். இப்போ மார்க்கண்டேயர் என்ன வரம் பகவான் கிட்ட கேட்க போறார், அதை பகவான் கொடுத்தாரா அப்படிங்கறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகள்ல சுவாரஸ்யமா அனுபவிச்சுன்னு வரலாம். லோகக்ஷேமமா எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு பதிவு நிறைவு பண்றேன். நன்றி, வணக்கம்.